கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் வார்த்தை இன்று இந்த தலைப்பில் உங்களோடு கூட ஒரு நிகழ்ச்சி பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு ஆசிரமம் வைத்து நடத்தி வருகிற ஒரு சகோதரன், அந்த சகோதரன் குழந்தைகளையும் இன்னும் அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட காரியங்களையும் பார்த்து ஒரு விடுதியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருந்தார். மிகவும் கஷ்டப்பட்டார், ஜெபம் பண்ணினார். கடவுள் அவருக்கு உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். அப்போ வெளிநாட்டு மிஷினரி ஒரு ஆர்கனைசேஷன் அவருக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார்கள். மாதம் மாதம் அவருக்கு பணம் அனுப்பினார்கள். அந்த பணத்தை வைத்து மிகவும் அருமையாக அந்த ஆசிரமத்தை, குழந்தைகள் விடுதியை பாதுகாப்பாக நடத்தி வந்தார். அதில் பிற்பாடு தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருந்தது. இவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஆச்சரியம், பரவாயில்ல, நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறாரு என்று சொல்லி அந்த பணத்தை வாங்கி அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்தார். அத்தோடு கூட வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கென்று ஒரு வீட்டை கட்ட ஆரம்பித்தார். அவருக்கென்று ஒரு வாகனத்தை வாங்க ஆரம்பித்தார். அவருக்கென்று சொத்துக்களை சேர்க்க ஆரம்பித்தார். அப்போ ஒரு முறை அந்த அமெரிக்க மிஷினரிமார்களை இவர் ஆசிரமத்திற்கு அழைத்திருந்தார். அவர்கள் வரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதுக்கு பிற்பாடு ஒரு ஆனுவல் டேக்கு கூப்பிட்டிருந்தார். அப்பவும் அவர்கள் வரவில்லை. சரி என்று சொல்லி, என்னடா அவங்க வரவே மாட்டாங்கிறாங்களே, ஆனால் பணம் மட்டும் அனுப்புகிறாங்களே என்று சொல்லி சந்தோஷமாக இருந்தார். திடீரென்று இவருக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி இங்கே வாங்க, ஒரு மீட்டிங் வச்சுருக்கிறோம் அப்படின்னு. யார் யாருக்கெல்லாம் அவங்க உதவி செஞ்சாங்களோ அவங்க எல்லாரையும் அவங்க கூப்பிட்டு அமெரிக்கா தேசத்தில் ஒரு மீட்டிங் ஆரம்பித்தாங்க. அந்த மீட்டிங் நடந்து முடிந்த பிற்பாடு இவரை அங்கே உள்ள யார் யாரெல்லாம் இவருக்கு பணம் அனுப்புனாங்களோ அவங்க வீட்டுக்கு போனார். அவங்க வீட்டில் பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன இடம், ஒரு டேபிள், ஒரு சேரு, ரொம்ப வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லை. இவர் கேட்டார், நீங்கள் மாதம் மாதம் எங்களுக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி இவர் கேட்டார். அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஏழை குழந்தைகளை நேசிக்கிறபடியினால அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய எல்லாவற்றையும் இழந்து நாங்கள் தியாக மனப்பான்மையோடு தான் இதை செய்கிறோம். நாங்கள் நீங்கள் கூட எங்களை கூப்பிட்டு வந்தீங்க உங்கள் ஆசிரமத்துக்கு, அப்போ நாங்கள் வந்துட்டு போகிற செலவு அதிகமாயிருமே, அந்த பணத்தை ஒரு 4 பேருக்கு படிக்க வைக்கலாமே, ஒரு 4 பேருக்கு உணவு கொடுக்கலாமே அப்படிங்கிற நோக்கத்தான் நாங்கள் வரல. அதனால தான் நாங்கள் இது எல்லாவற்றையும் தியாகம் செய்து இந்த காரியத்தை செய்கிறோம் என்று அவர் சொன்னாராம். இதை பார்த்து கேட்டு அவர் மனம் உடைந்து போய் திரும்பி வந்தார். திரும்பி வந்த பிற்பாடு தன்னிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் எழுதி வைத்துவிட்டு, இந்த குழந்தைகள் பேரில் எழுதி வச்சுட்டு அவர் அன்று இரவு இறந்து போனார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, இன்றைக்கு ஆரம்பிக்கிற பொழுது நன்றாக ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் பணம் அதிகம் சேர்கின்ற பொழுது அவருடைய மனநிலை பணத்தின் பக்கமாக சாய்ந்து போகிறது. அருமையான வார்த்தை சொல்லுகிறது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், ஒவ்வொருவனும் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளை நோக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நாம் மற்றவர்களை நோக்குகிற பொழுது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தை நமக்குள் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு வசனம் எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த வசனம், நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. இந்த வசனத்துல முன்பகுதியை பார்க்கிற பொழுது, பண ஆசை இல்லாதவனாக இருக்கிற பொழுது நாம் பண ஆசை கொள்ளக்கூடாது என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை நோக்குவோம். பிறருக்காக காரியத்தை நாம் செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். நீங்களும் உங்களால் முடிந்த காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். God bless you. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு உரியவைகளை அல்ல பிறருக்குரியவைகளை நோக்குவர்களாக எங்களை மாற்றுவீராக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை எங்களுக்குள் வரட்டும். நாங்கள் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றுவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகள், அவருடைய குடும்பங்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, எல்லாரையும் உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக, தடையாக இருக்கிற காரியங்களை எடுத்து போடுவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.